தான் பெத்தெடுத்த 100 மகன்களும் கொல்லப்பட்ட நிலைமையில பெருத்த சோகத்துல ஆழ்ந்திருந்தா திருதராஷ்டிரன். அப்ப விதுரர் வந்து திருதராஷ்டிரனுக்கு ஆறுதல் சொன்னாரு. அந்த சமயத்துல விதுரரால திருதராஷ்டிரனுக்கு சில தத்துவங்கள் சொல்லப்பட்டுச்சு. அந்த தத்துவங்களோட தொகுப்பை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இறந்தவனுக்காக துக்கப்படுகிறவன் அந்த துக்கத்தின் மூலமாக இறந்தவனை சென்று அடைந்து விட போகிறானா என்ன? இல்லையே. அப்படி இருக்க துக்கத்தினால் சாதிக்கப்படுவதுதான் என்ன? ஒரே திசையில் சென்று கொண்டிருக்கும் பயணிகள் கூட்டம்தான் மனிதர்கள். சென்றடைய வேண்டிய இடம் மரணம். அதை சிலர் முதலில் அடைந்து விடுகிறார்கள், மற்றவர்கள் பிறகு போய் சேருகிறார்கள். முன்னால் சென்றவனை குறித்து பின்னால் போகிறவன் வருந்துவதில் ஏதேனும் அர்த்தம் இருக்கிறதா? இந்த மரணம் இருக்கிறதே, அதற்கு வேண்டியவன் வேண்டாதவன் என்ற பாகுபாடெல்லாம் கிடையாது. அது எல்லோரையும் தன்வசம் இழுக்கிறது. இந்த பூமியில் ஆயிரம் ஆயிரம் மனிதர்கள் வாழ்கிறார்கள், இறக்கிறார்கள். இறக்கிற அந்த உயிர்களை பற்றி நாம் கவலை கொள்ளப் போவதில்லை. அதேபோல் நம்முடைய உயிரை பற்றியும் அவர்கள் கவலை கொள்ளப் போவதில்லை. ஆனால் சில உயிர்களை பற்றி மட்டும் சில மனிதர்கள் கவலை கொள்ளும் இந்த அஞ்ஞானம் என்பது விடத்தக்க ஒன்றே. வளர்ச்சி பெறுகிறவை அதன் பின் குறைவை அடையும், மேலே எழும்புகிறவை அதன் பின் கீழே விழும், ஒன்றாக சேர்பவை அதன் பின் பிரியும், பிறந்தவை அதன் பின் மரணம் என்பதை எய்தும். இது மீறவே முடியாத இயற்கை நியதி. வீரனை மட்டும்தான் யமன் தன்வசம் இழுத்து கொள்கிறானா என்ன? பயத்தினால் யுத்தத்திலிருந்து ஒதுங்குகிறவனும் ஒரு நாள் யமனிடம் போய்த்தான் சேருகிறான். இறுதியில் எல்லோருக்குமே மரணம் என்பது நிச்சயமான ஒன்று. தொடக்கத்தில் உயிர்கள் இல்லை, இடையில் இருக்கின்றன, முடிவில் இருக்கப் போவது இல்லை. அப்படி இருக்க உயிரிழந்தவர்களுக்காக வருத்தப்படுவதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? எல்லா உயிர்களுக்கும் தொடர்புடையது காலம் ஒன்றுதான். காலத்திற்கு நண்பனும் கிடையாது, பகைவனும் கிடையாது. எல்லோரும் சமமே. காலத்தினால் ஜீவராசிகள் வளர்ச்சி அடைகின்றன, காலத்தினாலேயே அவை அழிகின்றன. இளமை, அழகு, வாழ்வு, வசதி, பொருள், உறவு, நட்பு இவை அனைத்தும் காலத்திற்கு அடிமையானவைதான். காலத்திற்கு மட்டுமே கட்டுப்பட்டு நம்மால் கட்டுப்படுத்த முடியாதவற்றின் மீது அறிவுள்ள ஒருவன் ஒருபோதும் பற்று வைக்க மாட்டான். ஒரு விஷயத்தின் மீது பற்று இல்லை என்றால் அந்த விஷயம் குறித்து துயரமே ஏற்படாது. துயரத்தில் வீழ்ந்து விடுவதால் மட்டும் துன்பம் தீர்ந்து விடுவதில்லை, அது மேலும் வளரத்தான் செய்கிறது. துயரத்தை மறக்க முயற்சிப்பதுதான் அதை வெல்வதற்கு உண்டான ஒரே வழி.
துயரமானது அனுபவித்தால் வளரும் தன்மையையும் மறந்தால் மறையும் தன்மையையும் கொண்டது. எப்படி ஒரு நோயை மருந்து கொண்டு அழிக்கிறோமோ அதுபோல துயரத்தை அறிவு கொண்டு ஒழிக்க வேண்டும். முன்ஜென்மங்களில் செய்த நல்ல செயல்கள், தீய செயல்கள் ஆகியவற்றின் பலனை பின் ஜென்மங்களில் அனுபவிக்காத மனிதனே கிடையாது. இந்த வாழ்க்கை வாழை மரத்துக்கு ஒப்பானது. அதற்கு நிலைத்து நிற்கும் வலிமை கிடையவே கிடையாது. அறிவாளி மூடன், செல்வந்தன் ஏழை, கற்றவன் கல்லாதவன், வலியவன் எளியவன், இப்படி எல்லோருமே இறுதியில் மரணத்தை எய்துகிறார்கள். மரணத்தை எய்திய அந்த மனிதர்களின் எலும்புக்கூடுகளையோ தசைகளையோ இல்லை நரம்புகளையோ வைத்துக்கொண்டு எவன் எந்த நிலையில் இருந்தான் என யாராலுமே சொல்ல முடியாது. அப்படி இருக்க ஒருவனுடைய நிலையையோ பதவியையோ வசதியையோ கண்டு அதை பெற்றுவிட வேண்டும் என மற்றவன் துடிப்பது அறிவீனமில்லையா? மண்பாண்டம் போன்றதுதான் இந்த மனித வாழ்க்கை. மண்பாண்டமானது எந்த நிலையிலும் உடைந்து போகலாம். அது சக்கரத்தில் ஏற்றி இருக்கும்போது பாதியிலேயே உடையலாம், அல்லது முழுமையான பாத்திரமான பிறகும் உடையலாம். ஈரமாக இருக்கும் போதும் உடையலாம், அல்லது உலர்ந்த போதும் உடையலாம், அல்லது சூளையில் வைத்து சுடப்படும் போதும் உடையலாம், எடுத்து தரையில் வைக்கப்படும் போதும் உடையலாம், அல்லது அதை உபயோகப்படுத்தும் போதும் உடையலாம். அதேபோல் மனிதன் கர்ப்பத்தில் இருக்கும் போதே இறந்து விடலாம், அல்லது பிறந்தவுடன் இறக்கலாம், அல்லது சில நாட்களில் இறக்கலாம், சில மாதங்களில் இறக்கலாம், சில வருடங்களில் இறக்கலாம், இளமையில் இறக்கலாம், நடுவயதிலோ அல்லது கிழத்தன்மையிலோ இறக்கலாம். மண்பாண்டம் போலவே மனிதனுக்கு அழிவு என்பது எந்த நிலையிலும் நிச்சயம். இறந்த மனிதனை நினைத்து அழுவது என்பது உடைந்த மண்பாண்டத்தை நினைத்து அழுவது போலத்தான். நீரில் விழுந்தவன் உள்ளே சென்று திரும்பி மேலே எழும்பி வருகிறான், அல்லது மூழ்கி போகிறான், அல்லது நீந்தி விளையாடுகிறான். சம்சார கடலில் விழுகிறவன் கதியும் அது போலத்தான். அவனுக்கு மேலே எழுவதும் உண்டாகிறது, மூழ்குவதும் உண்டாகிறது. இந்த விதியை உணர்ந்தவன் மன அமைதியை இழப்பதில்லை.
இரத்தம், மாமிசம் ஆகியவற்றால் சூழப்பட்டு அசுத்தத்தில் கர்ப்பமாக கிடந்த மனிதன் வெளியே வந்த பிறகு இந்திரியங்களினால் ஏற்படும் ஆசைகள், அவற்றினால் உண்டாகும் விளைவுகள் ஆகிய அசுத்தத்தில் மூழ்குகிறான். வெளியே வருவது எப்போது என்று தெரியாமல் அசுத்தத்தின் நடுவே கர்ப்பத்தில் கிடந்தவன் வெளியே வந்த பிறகு மரணம் எப்போது என்று தெரியாமல் ஆசையினால் உண்டாக்கப்படும் அசுத்தத்தில் வீழ்ந்து கிடக்கிறான். இறுதியில் மரணத்தை எய்துகிறான்.
உயர்குலத்தில் பிறந்தவன் தாழ்ந்த குலத்தில் பிறந்தவனை இழிவாக நினைக்கிறான். செல்வத்தை அனுபவிப்பவனோ ஏழையை இழிவாக நினைக்கிறான். கற்றவன் கல்லாதவனை இழிவாக நினைக்கிறான். ஆனால் தன்னுடைய குற்றங்களை யாருமே பார்ப்பதில்லை. இவர்கள் அனைவரும் இடுகாட்டை அடைந்து மாமிசம் அழிந்து போன எலும்புக்கூடுகளாக மாறும்போது அவர்களிடையே உள்ள வித்தியாசத்தை எப்படி அறிவது? மனிதர்களுக்கு அவர்களுடைய உடல்தான் ஒரு தேர், புத்தியானது தேரோட்டி, இந்திரியங்கள் என்பவை குதிரைகள், மனமானது கடிவாளம்.
இந்திரியங்களாகிய குதிரைகள் போகும் திசையில் அவை போகும் வேகத்தில் அவற்றை ஓட விடுகிற மனிதன் சம்சார சக்கரத்தில் மீண்டும் மீண்டும் சிக்கிக் கொள்கிறான். தேரோட்டியாகிய புத்தியின் மூலம் குதிரைகளாகிய இந்திரியங்களை எந்த ஒரு மனிதன் அடக்குகிறானோ அவன் இந்த சம்சார சூழலில் மீண்டும் சிக்குவதில்லை. துக்கப்படுவதால் ஆகும் காரியம் எதுவும் கிடையாது. கடந்தவைகளை நினைத்து துன்புறாமல் இருக்க வேண்டுமென்றால் மனிதன் தொடக்கத்திலேயே ஒழுங்காக நடந்து கொள்ள வேண்டும். துக்கத்தில் மூழ்குபவன் செல்வத்தை பெறுவதில்லை, வெற்றியையும் அடைவதில்லை. துக்கிப்பதால் மன நிம்மதியின்மை கூடுமே தவிர குறையவே குறையாது. ஆடையில் நெருப்பை கட்டிக்கொண்டவன் அது சுட்ட பிறகு தன்னுடைய செயலை நினைத்து வருந்துவதில் எந்த அர்த்தமும் இல்லை. இது எல்லாம் தான் மரணத்தை பற்றி விதுரர் திருதராஷ்டிரனுக்கு சொன்ன தத்துவங்கள்.